செய்திகள் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது கோட்டூர்புரம் ஓஎம்ஆர் சாலையில் பாலம் கட்டும் பணி நடைபெறுவதால் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது ஒத்திவைக்கப்பட்ட திமுக தலைமை செயற்குழு கூட்டம் இன்று முதலமைச்சர் மு க அவர்களின் தலைமையில் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கொப்பரை தேங்காய் கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்தி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் ஒரு கோடியில் மேம்படுத்தப்படவுள்ள புதிய திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார் பாலிடெக்னிக் படிக்கும் மாணவர்களின் வேலைவாய்ப்பு திறனை அதிகரிக்கும் வகையில் ஓராண்டு கால தொழிற்பயிற்சி திட்டத்தை தொழில்நுட்பக் கல்வி இயக்கம் அறிமுகப்படுத்த உள்ளது மெட்ரோ ரயில் பணி காரணமாக அடையாற்றில் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவை ஈச்சனாரி விநாயகர் கோவில் உட்பட ஐந்து கோவில்களில் நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கப்படும் என்று அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டு போன்ற தொடர் விடுமுறையின் காரணமாக விமானங்களின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது தாம்பரம் கன்னியாகுமரி இடையே கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டிற்காக சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது மதுரை மற்றும் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கும் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் தலைமையில் ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது மேலும் இதில் மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டுத் தவணைகள் மீதான ஜிஎஸ்டி வரியை நீக்குவது தொடர்பாக எந்த முடிவும் எட்டப்படவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது இதனைத் தொடர்ந்து பாப்கார்னிற்கு பதினெட்டு சதவீதம் வரை வரி விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு அவர்கள் பங்கேற்க உள்ளார் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் வெங்கடாஜலபதி அவர்கள் முதலமைச்சர் மு அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார் சென்னையிலிருந்து மலேசிய நாட்டின் தனித்தீவு பினாங்கிற்கு நேரடி தினசரி விமான சேவை இன்று முதல் தொடங்கியது மண்டபம் மீனவர்கள் எட்டு பேருக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி நடைபெற உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை மெரினாவில் உணவு திருவிழாவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக குவைத் சென்றுள்ளார் சென்னை சர்வதேச திரைப்பட விழா நிறைவு பெற்றது கிறிஸ்துமஸ் பண்டிகை வார இறுதி நாட்களை முன்னிட்டு எழுநூத்தி ஆறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து தெரிவித்துள்ளது உக்ரைன் அதிகாரிகளுடன் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் அறிவித்துள்ளார் இந்தியர்கள் இருபத்தி ஆறு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம் என்று மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது சென்னை ராயப்பேட்டையில் கட்டப்பட்டுள்ள நலவாழ்வு மையம் மற்றும் ரேஷன் கடையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் திருப்பூரில் பத்தொன்பது புதிய திட்டப்பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் மைசூர் சாண்டில் சோப் தயாரிக்கும் நிறுவனம் கர்நாடக அரசிற்கு ஈவுத்தொகையாக தொகையாக மட்டும் நூற்றி எட்டு கோடி ரூபாயை வழங்கியுள்ளது புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது குறைந்தபட்சம் இரண்டு ரூபாய் முதல் அதிகபட்சமாக எட்டு ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பழனி முருகன் சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய நூற்றி தொன்னூற்றி ரெண்டு கிலோ தங்கம் வங்கியில் முதலீடு செய்யப்பட்டது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் தீபத் திருவிழா உண்டியல் காணிக்கையாக இரண்டு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அரசு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு மேலும் நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது ஜனவரி முதல் வாரம் புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சத்துருவ திட்டத்தை செயல்படுத்துவதற்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப சமூக நலத்துறை உத்தரவிட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வில்லி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இது போன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்